ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு சாரி இது நேற்றே வாங்கிட்டு வந்தோம். நேற்று நைட்டு வாங்கின மீன் தான். ஃபிஷிங் ஹார்பரில் அந்த மீன்பிடி துறைமுகத்தில் நைட்டு தான் மீன் தருவாங்க பார்த்துக்கோங்க. நைட்டு போய் கூறு மீன் எட்டு வந்தேன். எதுக்குன்னா ஒருத்தங்க மீன் ஊறுகாய் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காண்டி எட்டு வந்தேன். இவ்வளோ நாள் நான் நெத்திலி மீனில் தான் ஊறுகாய் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ சாலை மீனில் கேட்டாங்க, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க எப்படி எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த மீன் ரெண்டு கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. கூறு மீன் தான். நைட்டு ஒரு ஒம்போதரைக்கு மேலே போனால் கூறு போடுவாங்க. வீட்டுக்கு கறிக்கு வாங்கலாம், கூட கூட வேணும்னாலும் எடுத்துகிட்டு வரலாம். இவ்வளோ மீனும் ரெண்டு கிலோ இருந்தது. இந்த ரெண்டு கிலோ மீனும் நூறுரூபா பார்த்துக்கோங்க. இது நான் ஊறுகாய் போட்டு கொடுக்கறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மீன் ஊறுகாய் பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சால மீன் நிறைய பேருக்கு பிடிக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டு பொரிச்சு சாப்பிட்டும் போர் அடிச்சிருச்சு அப்படிங்கிறவங்க ஒரு மீன் ஊறுகாயோ தொக்கோ செஞ்சு சாப்பிடலாம். இந்த மீனோட விலை இன்னைக்கு நூறுரூபா தான். இது கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டு கிலோ மீன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.